முடியாது, நடக்காது, வேண்டாம் என திமுக மறுத்ததை முடியும், நடக்கும், வேண்டும் என நிகழ்த்தி காட்டியவர் மோடி. சாதனைகளை விளக்கி தாமரையில் வாக்களிக்க பாரிவேந்தர் வேண்டுகோள்.
மரியாதைக்குரிய மோடி அவர்கள் இந்தியாவின் பிரதமராக ஆன பிறகு இந்த 10 ஆண்டு காலத்தில் இந்தியாவின் பெருமை எங்கேயோ உயர்ந்து போயிருக்கிறது. ஒரு காலத்தில் இந்தியாவிலிருந்து யாராவது வெளிநாட்டுக்கு போகணும்னா விசா கொடுக்கறதே 1000 தடவை யோசிப்பான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவா பெருமைக்குரிய மக்களாக கருதப்படுகிறீர்கள். காரணம், ஒரு வீட்டுடைய பெருமை எங்கே இருக்கு? வீட்டுடைய தலைவரை பொறுத்து இருக்கிறது. தலைவருக்கு பேர் என்றால், புகழ் என்றால், பெருமை என்றால் அந்த வீட்டில் ஒவ்வொரு குடும்பத்தில் அத்தனை பேருக்கு அது பொருந்தும். அதே போல் இந்தியாவை ஆளுகிற பாரத பிரதமர் அவர்கள் அந்த அளவுக்கு இந்தியாவுடைய பெருமையை பொருளாதாரத்தை உயர்த்தி வைத்திருக்கிறார். வெளிநாட்டுக்காரெல்லாம் அடடா அப்படி ஒரு தலைவர் நம் நாட்டுக்கு இல்லையே என்று இப்பெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்.
அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் பகுதிகளை இணைக்கும் ரயில்வே பாதை திட்டத்தை 1000 கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தினால் போதுமான வருவாய் வராது என காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி காலத்தில் புறக்கணிக்கப்பட்ட இந்த திட்டம் டாக்டர் பாரிவேந்தரின் அயராத தோய்வில்லாத தொடர் முயற்சியால் முதற்கட்ட ஆய்வுப் பணிகள் நிறைவு பெற்றுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாம் முறையாக வரலாறு காணாத வெற்றி பெற்று மோடி ஆட்சி அமைத்ததும் அரியலூர் ரயில் பாதை திட்டத்திற்கு நிதி ஒதுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக டாக்டர் பாரிவேந்தர் புலாம்பாடி கிராமத்தில் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த போது தெரிவித்தார்.
ஒரு முக்கியமான திட்டம் அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இந்த 4 நகரங்களையும் இணைக்கிற ரயில் பாதை வேண்டும் என்று 50 ஆண்டு காலமாக காமராஜர் காலத்திலிருந்து இங்கே முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். எத்தனையோ எம்பிக்கள் வந்தார்கள், போனார்கள், முயற்சியும் செய்தார்கள், முடிவில் நடக்கவில்லை. இதையெல்லாம் கேள்விப்பட்டு இதை எப்படியாவது செய்து கொடுக்க வேண்டும் இந்த பகுதியில் என்று சொல்லி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை சந்தித்து 3 முறை சந்தித்தேன் இதற்காக மோடி அவர்களை. இருந்தாலும் கூட நான் எப்படியாவது செய்தாக வேண்டும் என்ற அடிப்படையில் திரும்ப திரும்ப அவர்களை பார்த்து, இல்லை, ஒரு ஜனநாயக நாட்டில் லாப நஷ்ட கணக்கு பார்க்கக்கூடாது. ஏதோ பஸ் விடுறாங்க, முதல்ல நஷ்டம் வரும், கொஞ்ச நாள் ஓட்டுனா மக்கள் ஏற ஆரம்பிப்பாங்க, அப்புறம் இந்த லாபம் வந்துடும். அது மாதிரிதான் ரயிலும். ஆனால் இந்த கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் சொன்னேன், இல்லை எப்படியாவது நீங்கள் செய்தாக வேண்டும் என்று சொல்ல, சரி என்று சொல்லி என்னுடைய நட்பின் அடிப்படையில், தொடர்பின் அடிப்படையில் என்பதற்கு எதிரே இருக்கிற அந்த பொருளின் அடிப்படையில் சரி என்று சொல்லி இப்ப அது சரியாக நடந்து கொண்டிருக்கிறது.
கடந்த 5 ஆண்டுகளில் தமது சொந்த செலவில் 1200 ஏழை மாணவர்களுக்கு கட்டணமில்லா உயர்கல்வி திட்டம் செயல்படுத்தப்பட்டது போன்று வரும் 5 ஆண்டுகளிலும் 1200 ஏழை மாணவர்களுக்கு உயர்கல்வி பெற்ற கட்டணமின்றி உணவு மற்றும் தங்கும் இடம் வசதியுடன் இத்திட்டம் தொடரும் என வாக்குறுதி அளித்தார்.
கடந்த முறை 2019 தேர்தலில் இதே தொகுதியில் நான் போட்டியிட்டேன். போட்டியிட்ட பொழுது நான் சில வாக்குறுதிகளை கொடுத்தேன். அதில் முக்கியமான வாக்குறுதி, பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஏழை மாணவ மாணவிகளுக்கு, ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு, ஓரளவுக்கு நல்ல மார்க் வாங்கியவர்களுக்கு 1200 பேருக்கு SRM பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வி கொடுப்பேன் என்று சொன்னேன். இன்றைக்கு 1200 பேரும் SRM பல்கலைக்கழகத்தில் அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்தவர்கள் பட்டதாரியாகி அந்த குடும்பத்திற்கே பெருமை சேர்த்திருக்கிறார்கள். ஒரு வீட்டில் ஒரு பட்டதாரி என்பது பெருமைக்குரிய ஒரு விஷயம். ஆகவே உங்களுள் 1200 பேர் இந்த பாராளுமன்ற தொகுதி சொன்னேன் என்று சொன்னால் அதில் 200 பேருக்கு உங்களுடைய இந்த சமுதாயத்துக்கு, தேவேந்திர குல சமுதாயத்திற்கு தனிப்பட்ட முறையில் ஒதுக்குகிறேன் என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
மேலும் 1500 ஏழை எளிய குடும்பங்களுக்கு உயர்தர விலையில்லா மருத்துவம் வழங்கப்படும் எனவும் டாக்டர் பாரிவேந்தர் உறுதிபட தெரிவித்தார்.
இந்த முறை 2024 தேர்தலில் வாக்கு கேட்க வந்திருக்கிற போது மேலும் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். அதுதான், இதே பாராளுமன்ற தொகுதியில் ஏழை குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு 1500 குடும்பங்களுக்கு, 1500 குடும்பங்களுக்கு நீங்க உயர் மருத்துவம்னா operation, heart operation, kidney operation, மூட்டு ஆபரேஷன் மாதிரி உயர்ந்த விலை மதிப்பாக இருக்கிற அதிகமான செலவாகிற அந்த மருத்துவம் எல்லாம் இலவசமாக 1500 குடும்பங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லிக் கொள்கிறேன். இது என்னுடைய 2 வாக்குறுதிகள்.
இவை தவிர கல்லாற்றில் தடுப்பானை, அரசு ஜவ்வரிசி ஆலை, அரசு தொழில் பயிற்சி நிலையம் உள்ளிட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என கூறினார். அரும்பாவூர் பகுதியில் பரப்புரை மேற்கொண்ட டாக்டர் பாரிவேந்தர் அரசியலுக்கு வருவதே சம்பாதிக்கத்தான் என திருட்டு நோக்கத்தில் திமுக உறுப்பினர்கள் செயல்படுகின்றனர். ஆனால் சொந்த நிதியை செலவழித்து மக்கள் நலனே தன் நலனாக கருதி தம் வாழ்ந்து வருவதாக தெரிவித்தார். கிருஷ்ணாபுரத்தில் பரப்புரை மேற்கொண்ட டாக்டர் பாரிவேந்தர், உங்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டுமென்றால் கல்விக்கான சரஸ்வதி அமர்ந்திருக்கும் தாமரைக்கு வாக்களியுங்கள். சுட்டெரிக்கும் சூரியனால் அவதிப்பட்டது போதும், நல்லாட்சி மீண்டும் தொடர தமக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.